எழுதியிருக்கா பாருங்க வாரணாசி.
Hi friends welcome back to our channel நம்ம ஷாப் நேம் ஆடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ லக்கி சில்க் தான் ஸோ நம்ம லக்கி சில்க்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுவீங்க கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க அப்படி இல்லைனாலும் கூகுளில் போய் லக்கி சில்க்ஸ் அடிச்சாலும் உங்களுக்கு மேப் ஈஸியாக காமிச்சிரும் அது போக நீங்கள் எப்படி வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் போட்டிருக்கேன் நீங்கள் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு டவுன் ஹாலுங்கிறது தான் மெயினான ஏரியா பஜார் அதுலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் ஈஸியாக வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம் ஸோ நீங்கள் அதுலேருந்து எப்படி வரலாங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க மெயினாக ஹோல்சேலுக்கு அதாவது நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கணும் கடையில் வச்சு வியாபாரம் பண்ணணும் இல்லை சின்ன வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வாங்க அவங்களுக்கு தான் பெஸ்ட் பெர்ஃபோ இது கொடுத்துட்ருக்கோம் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம் ஸோ எல்லாமே ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்கோம் ரெகுலராகவே நம்ம ஆஃபர் தான் ஸோ வியாபாரத்துக்கு வந்து இனியும் ஆஃபர் கொடுத்துருக்கோம் அதனால கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒன் டைம் மட்டும் விசிட் பண்ணி பாருங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ரேட் எப்படி இவங்களால இவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அவங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஏன்னா நீங்கள் வியாபாரத்துக்கு எடுத்தவங்க அதுக்காக தான் மெயினாக சொல்கிறேன் சரி பிக்க பண்ணிக்கோ ம். இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபேன்சி saree அதாவது எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் அந்த மாதிரி விற்கக்கூடிய பைத்தானி சில்க்லேருந்து அப்புறம் டசர் சில்க்கு அப்புறம் வீவிங் சில்க்கு பனாரசி ஸோ இது எல்லாமே ஆல் வெரைட்டி மிக்ஸ் ஆகிட்டு எல்லாமே என்ன வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்காக சூப்பரான ரேட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படி என்ன ரேட்டு தானே கேட்குறீங்க எல்லாமே thousand hundred thousand five hundred two thousand உள்ள சாரீஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது உங்களுக்காக ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கேன் ஸோ எவ்வளோ சாரீஸ் வேணால் நீங்கள் அள்ளிக்கோங்க தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஸோ அடுத்தது என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அழகான ஒரு சூப்பரான ஒரு இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த சாஃப்ட் சில்கில் கொஞ்சம் நல்ல ஒரு ஃபேன்சியாக கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க இப்போ அவங்களுக்காக சாமிக்கு நிறைய பேர் saree கேட்டிருந்தாங்க எனக்கு வச்சு கொடுக்கணும் வச்சு கொடுக்கணும் அவங்களுக்காக இப்போ வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அருமையான ஒரு சில்க் சாரியும் கொண்டு வந்திருக்கேன் ஸோ ரெண்டு வெரைட்டிஸை நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோவில் போய் ஒரு saree நம்ம இப்போ பார்க்கலாம் இந்த ஃபர்ஸ்ட் saree பாருங்க ஸோ எவ்வளோ அழகான saree பாருங்க ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீன் கலர் நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க ஸோ முந்தானி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்ட் வந்துடும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம் ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க அதுலயே ஒரு அழகான ரெக்ஸோனா க்ரீனு பிக்க பண்ணிக்கோ ஸோ ரெக்ஸோனா கிரீனுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட முந்தானி ப்ளவுஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம் ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க அழகான ஒரு மயில் கழுத்து கலர் ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னா இது கலர்னே சொல்லலாம் ஸோ ஒரு அழகான கலர் நல்ல ஒரு பார்டரோட ஒரு அருமையான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க ஸோ வேற லெவல் கலெக்ஷனு ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலாஞ்சலி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க முந்தானி பெப்சி ப்ளூ வருது saree ஃபுல்லாமே இந்த மல்டி கலர் கான்செப்டோட கொடுத்துருக்காங்க ஸோ வேற லெவல் கலெக்ஷனு அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க ஸோ எப்படி இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கலாம் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க அழகான ஒரு க்ரீம் கலர் ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் கலர்ல சொல்லலாம் ஸோ இந்த காம்பினேஷனும் பாருங்க எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடய ரொம்பவே கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலரு, பீச் கலர்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலரு, நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு பிளெயின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த கலர் காம்பினேஷன்ல. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும் பாருங்க. அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் புட்டாவோட. ஸோ சூப்பரான ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய சாரி உங்களுக்காக முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்துறேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு க்ரீம் கலருக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், ஒரு அழகான ஒரு லைட் எல்லோ கலர்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரீஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலருக்கு தௌசண்ட் புட்டா மாதிரி அங்கங்க ஒரு அழகான ஒரு புட்டா கொடுத்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா all mix varieties, clearance sale, clearance sale, clearance sale தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே அப்படியே ஃப்ளாட் ஆஃபராக ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. ஆமாங்க, வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம் நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக அடுத்த டைம் இந்த சாரீஸ் வரவே வராது. அது ஷோராக என்னால் சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாமே ஆடி முடிகிற வரை நீ ஒரு பத்து நாள், சாரி பத்து நாள் கூட கிடையாது, கம்மியாக தான் நாள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே எல்லாமே கிளியரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஸோ சீக்கிரமாகவே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு சாரியும் நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்க, அழகான ஒரு பிரைடல் சில்க் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காட்டனில் ஒரு சாஃப்ட் சில்க் சாரி இந்த ரேட்டுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஷோராக சொல்கிறேன், கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவர் அவ்வளோ அழகான ஒரு சாரி. ப்ளவுஸ் பாருங்க, ஜக்கார்டு ப்ளவுஸோட. ஸோ ரொம்பவே சாஃப்ட் மெட்டீரியல்னே சொல்லலாம். இப்போ ஒன்னே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்ம உடம்பு இருக்குது, நம்மளால இது கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே லெஸ் வெயிட்ல ஒரு செம்ம கிராண்டான ஒரு சாரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு எல்லோ கலர், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டரோட. ஸோ அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்காங்க இந்த கலர் வேணாலும். ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு உடனே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பியூர் வந்து உங்களுக்கு பாருங்க, அழகான ஒரு சாரி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸான வீவிங் காட்டனு இங்க பாருங்க. இந்த காட்டன்லாம் நீங்க வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா நீங்க வாங்க வேண்டிய காட்டனு இப்போ உங்களுக்காக பாருங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்காக ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரேட் குறைச்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்காக மட்டுமே தான் இந்த ஆஃபரு. ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. அதுலயே பாருங்க, இது ஒரு கலர் ஒன்று இருக்கு பாருங்க, அழகான ஒரு கலரு. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க அந்த கலர் பேட்டர்ன் எல்லாமே. ஸோ முந்தானி பாருங்க, பெரிய மேங்கோ பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு பெரிய மேங்கோ கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அருமையான ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ்ல கொடுத்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு காட்டன் சாரி வேணும், அது வீவிங் காட்டன், ஹேண்ட்லூம் காட்டன் வேணும்னா நீங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கம்மி இல்லாமல் நீங்க எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. ஸோ நம்ம லக்கி சில்க்ஸுக்கு வாங்க, உங்களுக்கு எவ்வளோ சீப்பாக என்னால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பிளவுஸ் முதற்கொண்டு உங்களுக்கு ஜக்கார்டு பிளவுஸோட தான் கொடுக்குறோம். ஸோ அதை பத்தி நீங்க இனிமேல் கவலையே படாதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வேற லெவல்ல இருக்கு சாரி. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
அடுத்தது பாருங்க, சாஃப்ட் சில்க் சாரி போச்சம்பள்ளியில தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய போச்சம்பள்ளி சாரீஸ் உங்களுக்காக மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஃபைவ் நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பல்லு வைஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ வேற லெவல் கலெக்ஷன்ஸ்மா இதெல்லாம் நினைச்சா பார்க்காதீங்க. அதுவும் இந்த ரெட் கலர் காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேர் கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ், இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பைத்தானி, பியூர் பைத்தானி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா உள்ளது. உங்களுக்காக இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னா நினைச்சே நீங்க பார்க்காதீங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ஆஃபர் எல்லாமே இனி ஒரு ஒன் வீக் மட்டும்தான். இந்த கிளியரன்ஸ் எல்லாமே இருக்கிற கிளியர் சாரீஸ் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இங்க பாருங்கம்மா, அடுத்த கலர் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா ஒரு half and half design. So இது மேல ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அந்த கலர் பேட்டர்ன்லாம் பாருங்க, செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ எந்த கலர்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே கியூட்டான ஒரு சாரிங்க சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மைசூர் சில்க் சாரில பிரிண்டட்ல. ஸோ இதெல்லாம் யாரு கொடுப்பா அந்த ரேட்டுக்கு? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் இதுல வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஜரி போட்டு ஒரு அழகான ஒரு பார்ட்டி வேர் சாரி ஒரு ஃபைவ் நைன்டி ஃபைவ்க்கு யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட்ல. அடுத்தது பாருங்க, பியூர் ரா சில்க்கு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. பியூர் ரா சில்க்கு நல்ல ஒரு டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது பாருங்க, பியூர் பைத்தானில இது ஒரு அழகான ஒரு வீவிங் காட்டன் சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லலாம் இன்னைக்கு பொறுத்த வரையும். பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ ஃபுல்லாமே பார்டர் ஸ்டைல் ஃபுல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். அழகான ஒரு கிரீன் கலரு. இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்மா. உண்மையை சொல்ல போனா இதோட ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. இது ஒரு ஷாப்புக்கு நீங்க கொண்டு போங்க, அப்பதான் தெரியும் இதோட விலை, ஒரிஜினல் விலை என்ன விலை அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான டிஷ்யூல ஒரு அழகான ஒரு பெரிய பார்டர். ஸோ எவ்வளவு அழகான ஒரு சாரீஸ். ஸோ வாய்ப்புங்கிறதே கிடையாது, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு டிசைனு.
அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு க்ரீம் கலர்ல டிஷ்யூல. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே ஆஃபர்னா ஆஃபர், ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம Lucky Silks clearance எல்லாம் ஆஃபர் நிறைய கொண்டு வந்துருக்கோம் ரீஸ்டாக் பண்ணி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அது கூட இந்த சாஃப்ட் சில்க்குமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் சாஃப்ட் சில்க்குமே கொண்டு வந்துட்டோம். மீனா ஒர்க்கு, மீனா புட்டாவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்க. ஸோ முந்தானி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ மிஸ் பண்ணாம டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பண்ணிக்கோங்க. ம் ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஹேண்ட்லூம் காட்டன். இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ்னு சொல்லலாம். பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு காட்டனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு design, pure handloom cotton, weaving cotton. மெயினாக சொல்றேன், இது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய சாரி. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பைத்தானில ஒரு லெஸ் வெயிட்ல ஒரு சூப்பரான ஒரு புட்டா சாரிங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நீட்டா இருக்குமா, செம்ம ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரி. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு புட்டா டைப்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும் சாரீஸ். எது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதுலயே பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க லைட் வெயிட்ல ஒரு முல்தானி சில்க்குன்னு சொல்லுவாங்க. முல்தானினா அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டியில ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது இது பேர் முல்தானி. செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பியூர் காட்டன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆஃபர்ல வந்து போடுங்க. ஸோ இது வந்து போட்டிருக்கோம் பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஹேண்ட்லூம் காட்டனு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்கக்கூடிய காட்டனு. பாருங்க பல்லு எல்லாமே காமிச்சிடறேன் உங்களுக்கு. ஸோ சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு முந்தானி, அருமையான ஒரு டிசைன்ஸோட வந்திருக்கு. செம்ம அழகா இருக்கும். ஸோ ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் just five ninety five free shipping வரதை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க.
சொன்னது நேத்து சொல்லியிருக்கேன்.
இங்க பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான சாரி சூப்பர். நான் பார்த்ததுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு, நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லா அழகா இருக்கும்.
அதுல ஏதாவது
ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் சாரி. அதுக்கு வந்து நல்ல ஒரு போச்சம்பள்ளி பார்டர் ஸ்டைல கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு தேன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிளியரன்ஸ் எல்லாம் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரி.
நீங்க பார்த்து.
அடுத்தது பாருங்க, பியூர் டிஷ்யூல ஃபுல்லாமே பிரிண்டட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இது எல்லாமே சாஃப்ட் குவாலிட்டி தான், எதுவுமே மடமடப்பு கிடையாது. எல்லாமே ரொம்பவே சாஃப்டா இருக்கும், வேர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது சொல்ல போனா இதோட ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூட் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாரி தான் இது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது மயில் கழுத்து கலர்ல நம்ம ஒன்று பார்த்தோம். ஸோ அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா அது சாரி நேவி ப்ளூ பார்த்தோம். இது அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூரிலேயே உங்களுக்கு மயில் கழுத்து கலரு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இதுவுமே உங்களுக்கு அதே ரேட்டு தான் வரும். ஸோ இதுக்குள்ள ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க, நான் காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதான் ப்ளவுஸ். எல்லாமே ஆல் ஓவர் ஃபுல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான். ஸோ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே நல்ல ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு ப்ளவுஸ்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது காமிக்கணும் பாருங்க, ஒரு அருமையான அதுலேயே பர்பிள் கலரு. ஸோ சூப்பரான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ரிச்சாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஹேண்ட்லூம் காட்டனு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வெந்தய கலர்ல ஒரு நீட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல ரொம்பவே ஃபேன்சியாக இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு பொறுத்தவரை ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, அழகு அதுலேயே ஒரு பாருங்க அருமையான ஒரு பிங்க் கலர் ஹேண்ட்லூம் காட்டன்ல இந்த பார்டர் ஸ்டைல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்மா. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்ட்லூம் காட்டன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரேட் ஹெவி ரேட்டு தான் வரும் டோட்டலா. இது எல்லாமே உங்களுக்கு பெங்கால் காட்டன் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது வந்து all self jacquard saree. So இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே அழகான ஒரு கலெக்ஷன் தான். இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பல்லு ரிச் பல்லுவோட ஒரு அழகான பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இது சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு சாரீ. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலரு. இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. ஸோ சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு எல்லோ கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிளைன் எல்லோல பியூர் வந்து பைத்தானில ரொம்பவே அழகான வீவிங்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது சாஃப்ட் சில்க் சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல ஒரு ஃபுல் ரிச் பல்லுவோட நல்ல ஒரு டபுள் ஷேட் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் range தான் வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
இந்தா இங்கே பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஆர்கன்ஸால ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுக்குறாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிக்காம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் வரும். ஸோ இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் என் கையில் அவைலபிள் இருக்குது. எனக்கு வீடியோ போட்டோன்னா ஒன் ஹவரில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால கரெக்டாக வீடியோ அப்லோட் ஆனால் டக்குன்னு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களுக்கு உங்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார். டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார்னு பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துடுங்க. இது சைடில் பாருங்கள், இந்த இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜிஆர் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு இப்போ பாருங்க, இது ஆஜிஆர் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க கிரே கலரில், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டுருக்கு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான் போட்டுருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.